ஃபன் இருக்கு, ஃபன் இருக்கு, இன்னைக்கு ஃபன் இருக்கு மக்களே. வாட்டர்மெலன் ஸ்டார் அவருடைய ஸ்டைல்ல செய்யறாங்க. யாரு? பிரியங்கா, உள்ள வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய மஞ்சரி மற்றும் நம்மளுடைய தீபக், இவங்க மூணு பேரும். வாட்டர்மெலன் ஸ்டாரை பொறுத்தளவுக்கு உனக்கு நடிக்க தெரியாதியா அப்படின்னு சொன்னா ஏ கொந்தளிச்சிருவா. அப்படி ஏ யாரா பார்த்து நடிக்க தெரியாதுன்னு சொன்ன, என் ப்ரொஃபஷன், என் உயிர், என் நரம்பு, என் துடிப்பு, என் ரத்தம், என் வெக்கம்னு ஆரம்பிச்சிருவாரு. ஐயோ சாமி வேண்டாம்டா சாமி, ஒன்றும் ஓதிலே போயிடுவோம். வெளியே இருக்கக்கூடிய தர்பூசணி பண கடையில எல்லாம் வாட்டர் மெலன் மேல உங்க இதை படத்தை ஒட்டிட்டு இருக்காங்க, படம் வாய்க்குள்ளே உங்க படத்தை தாசார் ஒட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ரீசன் என்னன்னா அவர் ஒரு பிராண்டா மாறிட்டாராம். வாட்டர் மெலன் ஸ்டார் வந்து ஒரு பிராண்டா மாறிட்டாராம். நான் அப்பதான் ஒரு ரிவர்ஸ்ல யோசிச்சு பார்க்குறேன். பிரியங்கா போட்ட விஷயத்தை வந்து பிரியங்கா இப்ப சொன்ன விஷயத்த ரிவர்ஸ்ல யோசிச்சு பார்ப்போம். இந்த ஆள் ஒண்ணுமே இல்லாத டைம்ல வெறும் யூடியூப்ல பல இடத்துல வரும்போதே இந்த ஆளுடைய தற்பெருமையும் இந்த ஆளுடைய தேவையில்லாத பேச்சுகளும் இந்த ஆளுடைய கம்பேரிசனும் நம்மளால தாங்க முடியாது. இந்த ஆள் தெரிஞ்சோ தெரியாமையோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு முப்பது நாள் இருந்துட்டாரு. இன்னும் கண்டிப்பா வந்து இன்னொரு அறுபது எழுபது நாள் இருக்க தான் போறாரு. என்ன ஆகும் இந்த நாடு? இல்ல இந்த தமிழ்நாடு என்னத்துக்கு ஆகும்? சோலி முடிஞ்சு, சோலி முடிஞ்சு. கண்டிப்பா இவரை ஒண்ணு நீங்களா முடிவு பண்ணி எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி இந்த ஆளை நாடு கடத்திடுங்க. கண் அதுதான் நல்லது நடக்கும். இல்லைன்னா ஊருக்குள்ள ஒரு பய குடும்பம் நடத்த முடியாது, ஒரு பய உயிர் வாழ முடியாது. புரியுதா? எல்லா வாட்டர் மலையிலும் உங்க ஸ்டிக்கர் தான் ஒட்டி இருக்குன்னு இந்த பிள்ளை சொன்னதை வந்து நூறு சதவீதம் ஒரு கான்வர்சேஷன்ல எடுத்து வருவார் பாருங்க. வாட்டர் மெலன்லயே ஏன் ஸ்டிக்கர் தான் ஒட்டி இருக்குன்னு சொல்றான். பாப்பா அவ்வளோ அவ்வளோ பெருசா இருக்கும்ப்பா நான் புரியுதா செல்லம், புரியுதா உனக்கு? நம்ம இங்க பாருங்க, இங்க இருக்க நடிகர்கள்லாம் யார் ஸ்டிக்கராவது விட்டுருக்காங்களா சொல்லும், ஏன் ஸ்டிக்கர் விட்டுருக்காங்களா சொல்லும். எல்லா வாட்டர் மெலன் கடையில பிரியங்காவே சொன்னாங்க சொல்லும். பிரியங்கா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? பிரியங்கா பிரியங்கா வந்து எவ்வளவு பெரிய இது தெரியுமா சொல்லும். நீங்களாம் வந்து நீங்களாம் அவங்க கால் தூசுக்கு சமல்ல சொல்லும். அவங்களே சொல்லிட்டாங்க சொல்லும். அவன் சொல்லும் அவர் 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 வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா பண்றாரு சொல்லும். தீபக் ரொம்ப பியூட்டிஃபுல்லா பண்றாரு சொல்லும். நான் வெக்கப்படுறத வந்து கரெக்டாக கரெக்டாக கண்டுபிடிச்சா சொல்லும். உங்களுக்கெல்லாம் டேலண்ட் இல்லை சொல்லும். என்ன சொல்லம் போடுறது? டேய் டேய் விஜய் டிவியே, இந்த டாஸ்கை நம்பிதான்டா இருக்கோம். இந்த வாரமாவது நீங்க உள்ள சொல்லி அனுப்புறீங்க பாருங்க ஆளு, அவங்ககிட்ட ஏதாவது துண்டு சீட்டு ஏதாவது கொடுங்கடா, உங்களால கொடுக்க முடியலடா சொல்லுங்கடா, நாங்க கூட எழுதி தரோம்டா. எப்படியாவது இந்த ரெண்டு மூஞ்சிட்டுறதே எங்களை காப்பாத்திருக்கடா. ஒன்னு பார்வதி, இன்னொன்னு திவாகர்ரா. உங்களுக்கு கோடி புண்ணியம்டா. கெஞ்சி கேட்டுக்கிறேன். என் கூட கெஞ்சி கேட்கறவங்க எல்லாம் இந்த மாதிரி கும்பிடு குருசாமி கும்பிடு போட்டு விடுங்க கமெண்ட்ல பார்ப்போம். டேய்.